வணக்கம் ஃபேமிலி, உங்களுக்காக பார்த்தீங்கன்னா ஒரு புது அப்டேட் தாங்க கொண்டு வந்திருக்கேன். என்னடான்னு கேட்குறீங்களா? வேற ஒன்றும் இல்லைங்க. எல்லா வீட்டுக்கும் பார்த்தீங்கன்னா டெய்லி நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா மல்லிகை ஜாமான் தேவைப்படும். நம்ம பார்த்திங்கன்னா எல்லா கடையிலையும் போய் பார்த்திங்கன்னா நம்ம வாங்குவோம். இப்போ பார்த்தீங்கன்னா பருப்பு சீசன் வேறு ஆரம்பிச்சிச்சு. என்னோடய நண்பன் வேறு சொன்னான். எங்கேன்னு கேட்குறீங்களா? சொல்கிறேன் கேட்டுக்குங்க. கோபிச்செட்டிப்பாளையத்தில் லொக்கேட் ஆகிக்கிற மொட்டச்சியூர் சந்தைக்கு தாங்க நம்ம வந்திருக்கிறோம். வருஷத்துக்கு தேவையான பொருள் எல்லாமே பார்த்திங்கன்னா நம்ம வீட்டுக்கு பார்த்திங்கன்னா நம்ம இன்றைக்கி பூண்டு, பருப்பு, சுண்டல் எல்லாமே வீட்டுக்கு வாங்கியாச்சுங்க. இந்த மொட்டச்சியூர் சந்தையில் என்னென்ன ஃபேமஸ்னு கேட்குறீங்கன்னா மிளகாயி பார்த்திங்கன்னா வெங்காயி, காய்கறிகள், வெஜிடபிள்ஸ் ஐட்டம் அத்தனையுமே ஃபேமஸுங்க. வீடுகளுக்கு தேவையானது எல்லாமே கிடைக்குங்க. அங்கே பார்த்திங்கன்னா வீடுகளுக்கு சீமாறு, இந்த பார்த்திங்கன்னா மாடுகளுக்கு கவுரு எல்லாமே வச்சுருக்காங்க. மம்முட்டி, விவசாயத்துக்கு தேவையானது கடப்பாரை, கோடாலி எல்லாமே இருக்குதுங்க. அப்படியே அதுக்கு அந்த பக்கம் கொஞ்சம் தூரம் போனால் விவசாயிகள் டேரெக்டாக சாகுபடி பண்ணி காய்கறிகள் கொண்டு வந்து விற்கிறாங்க. காய்கறிகளை நம்ம வீட்டுக்கு வாங்கிட்டு அப்படியே உள்ளே கொஞ்சம் நகர்ந்து போய் பார்த்தா அங்கிட்டு பூரா ஆட்டுக்குட்டிங்க, பூராமே கெடாயி, செம்பளி கெடாயி அதுகெல்லாம் நிறையா இருக்குதுங்க. அப்படியே பார்த்துட்டு நம்ம கிளம்பி டாட்டா பாய்ன்னு வரட்டான்னு சொல்லிட்டு கிளம்பியாச்சுங்க. நம்ம சேனலுக்கு புதுசாக வந்தால் லைக் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணிட்டு பாருங்கள்.